ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு train journey பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து இந்த ட்ரிப்பை வந்து போகலான்ட்டு வந்திருக்கோங்க.
கூட்ஸ் வண்டிங்க.
ஸோ தாம்பரத்துலேருந்து சூப்பராக ஒரு ட்ரிப்பை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வணக்கம் எல்லாருக்கும். ஸோ மறுபடியும் வந்து நம்ம ஒரு ட்ரிப்புக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஆக்சுவலாக வந்து மேடவாக்கத்துலேருந்து நம்ம வந்து இப்போது பஸ்ஸில் வந்து தாம்பரத்துக்கு போயிட்டுருக்கோம். தாம்பரத்தில் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் தான் இப்போ வந்து நம்ம வந்து போக போகிறோங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு ட்ரெயின் ட்ரிப் போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இப்போ வந்து நம்ம தாம்பரத்துக்கு போயிட்டுருக்கோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தாம்பரம் ஸ்டேஷன் போயிட்டு ஃபர்தராக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து Vande Bharatத்தில் வந்து நாகர்கோயிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் train journey பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கிட்ட தான் ஆகுது நம்ம வந்து train journey எதுவுமே பண்ணல. அதனால் வந்து நம்ம வந்து இப்போ தாம்பரம் ஸ்டேஷனுக்கு வந்து வந்துட்டுருக்கோங்க. காலையில் பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் கிட்டத்தட்ட ஒரு 5:30க்கெலாம் நம்ம வந்து இந்த தாம்பரம் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஆமாம், ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து உள்ள ஸ்டேஷனுக்குள்ளே போய்ட்டு ஃபர்தராக கன்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எஸ்கலேட்டர் போட்டது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஆக்சுவலாக. ஸோ நம்ம வந்து இந்த மேடையிலலாம் ஏறுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் பெரியவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எஸ்கலேட்டர் போட்டது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கீழே இறங்குறதுக்கும் போட்டிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா பெரியவங்களுக்கு வந்து கீழே இறங்கும் போதும் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதையும் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்டேஷன் உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், காலையில் பார்த்தீங்கன்னா 5:30 தான் ஆகுது. எவ்வளோ க்ரௌட் இருக்குது பாருங்களேன் ஸ்டேஷனில். ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து நிறையா எக்ஸ்பிரஸ் வந்து நம்ம வேறு ஊர்லேருந்துலாம் இந்த தாம்பரம் ஸ்டேஷனுக்கு வர்றதுனால பார்த்திங்கன்னா இவ்வளோ க்ரௌட் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம எக்மூர் மாதிரியே தான் இந்த தாம்பரம் ஸ்டேஷனை பார்த்திங்கன்னா ரொம்பவே பிஸியாக தான் இருக்கும். நம்ம வந்து ஏறக்கூடிய ட்ரெயின் வரக்கூடிய நடைமேடை பார்த்திங்கன்னா 8ங்க. ஸோ இப்போ வந்து இந்த 7, 8ங்கிற நடைமேடையில் தான் நம்ம வந்து இறங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன பிரச்சனைனா, நம்ம வரும்போது எங்கெங்கே போகக்கூடிய ட்ரெயின் வந்து எந்தெந்த பிளாட்ஃபார்மில் இருக்குங்கிறதுக்கு வந்து ஒரு என்னது ஒரு டிஸ்பிளே போர்டு வந்து போட்டிருந்தாங்கன்னா நல்லாவே இருக்குங்க.
வண்டியோட பிளாட்ஃபார்மே எதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா நம்மளுக்கு வந்து டவுட்டாக இருக்குது. ஏன்னா புதுசாக வரும்போதெல்லாம் எந்த பிளாட்ஃபார்மில் வரும், இந்த 8ல் வருமா இல்லாட்டி வேறு 9, 10ல் வருமா, ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்லேயே வந்து நம்மகிட்ட வந்து நிறையா நான் வந்து ஆக்சுவலாக இப்போ இறங்கும்போது ஒரு சிலர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் வந்து இறங்குறேன்.
வேறு ஆளுக்கு தான் ஆன் பிளாட்ஃபார்மே தெரிய மாட்டேங்குது. அங்கே போயிட்டு யார்கிட்டையும் கேட்டால் தான் தெரியும் போல்.
ஏன்னா அது வந்து ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இல்லாட்டி ஒரு ஏதாச்சும் டிஸ்பிளே வச்சுருந்தாங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
கூட்ஸ் வண்டிங்க.
ஸோ நம்ம வந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸ்பிரஸ் மாதிரி தெரியுது. இல்லை என்னென்னா டபுள் இன்ஜின் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டபுள் இன்ஜின் போட்டாலே அது வந்து மோஸ்ட்லி கூட்ஸ் வண்டியாக தான் இருக்கும். ஸோ தாம்பரம் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கூட்ஸ் வண்டி வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ டைம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து 5:55 ஆயிடுச்சு. ஸோ நம்ம போகக்கூடிய ட்ரெயின் பார்த்திங்கன்னா 6:30க்கு தாம்பரத்துலேருந்து கிளம்புங்க. கிட்டத்தட்ட ஒரு 6:25க்கெலாம் நம்ம தாம்பரம் ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் தான். அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தாம்பரம் ஸ்டேஷனை வந்து ஏதோ ரெனோவேட்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நியூஸ் பார்த்தோம். ஆனால் நம்ம வந்து அதிகமாக ட்ரெயினில் travel பண்ணுறாங்கிறனால இந்த மாதிரி ஸ்டேஷனுக்குலாம் வரது கிடையாது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து தாம்பரம் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் பார்த்திங்கன்னா ஏதோ எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு நடந்துகிட்ருக்குங்க. இந்த பிளாட்ஃபார்மை மட்டும் ஏதோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் தெரியலங்க. பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸாக அந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. மற்ற நாடெல்லாம் 20 இயர்ஸில் எங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ தாம்பரம் வந்து ரொம்பவே நிறைய பேர் சவுத் மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஷன். ஸோ இதை வந்து நல்லாவே ரெனோவேட் பண்ணலாம் இன்னும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எங்கே போகிறோம்னா திருச்சிக்கு போகிறோங்க. ஆக்சுவலாக திருச்சிக்கு தான் வந்து இப்போ வந்து ட்ரெயின் மூலமாக நம்ம வந்து போகிறோம். ஆக்சுவலாக என்ன ட்ரெயின்னா 6:30க்கு மார்னிங் தாம்பரத்துலேருந்து திருச்சிக்கு போகக்கூடிய, அதாவது மதுரைக்கு போகக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸில் தான் நம்ம வந்து போக போகிறோங்க. தேஜஸ் எக்ஸ்பிரஸ்ஸு வந்து ஆக்சுவலாக 6 o'clock என்னமோ வந்து எக்மூரில் கிளம்பி இங்கே 6:30க்கு தாம்பரத்துலேருந்து கிளம்போம். ஸோ நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்து வர ஆரம்பிச்சிட்டுங்க. கரெக்டாக ஒரு 6:25க்கெலாம் வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து தேஜஸ் எக்ஸ்பிரஸ்ஸு. ஸோ இந்த எக்ஸ்பிரஸில் வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து இந்த திருச்சி வரைக்கும் போகிறோங்க. மற்றபடி திருச்சிக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு ரீசனுக்காகவும் போகல. இந்த எக்ஸ்பிரஸில் போயிட்டு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸில் வந்து திருப்பி ரிட்டர்ன் வர போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஜேர்னி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து போக போகிறோம். இன்னும் இது ஒரு சின்ன ட்ரிப் தான். ஸோ மார்னிங் இப்போ போயிட்டு பார்த்திங்கன்னா நைட் வந்து சென்னைக்கு ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி தான் பிளான் ஆக்சுவலாக. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம அந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்து வந்துட்டுருக்குங்க. ஸோ ஓகே, தாம்பரம் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. நம்மளும் வந்து போய் ஏற போகிறோம். இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் என்ன எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உள்ளே ஏறிட்டு வந்து கண்டினியூ பண்ணலாங்க. என்னவோ தெரியலங்க, நம்ம ஊரில் தான் அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா சொன்ன பிளாட்ஃபார்மில் கரெக்டாக நிற்காதுங்க. அவங்க அந்த பிளாட்ஃபார்மில் வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. இந்த கோச் வந்து இத்தனாவது கம்பார்ட்மெண்ட், அதாவது இந்த கம்பார்ட்மெண்ட் வந்து இத்தனாவது, அதை என்ன சொல்கிறது, அவங்க வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ஸ் கவுண்ட் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. என்னென்ன கம்பார்ட்மெண்ட் வந்து அப்படி போர்டு வந்து போட்டிருப்பாங்க. அந்த ஸ்பெசிஃபிக்கான கம்பார்ட்மெண்ட் இடத்துல வந்து இந்த ட்ரெயின் வந்து கரெக்டாக நிற்காதுங்க. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு 100 மீட்ரு வந்து நடந்து போயிட்டு தான் உள்ளே ஏறுற மாதிரி இருக்கும். மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த டைம் அந்த கரெக்டான அந்த பிளாட்ஃபார்மில் கரெக்டாக நிற்கும். ஓகே, நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்து உட்காந்தாச்சுங்க. ஸோ நான் வந்து தேஜஸ் எக்ஸ்பிரஸை வந்து சர்ச் பண்ணிவிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம vanthe bharath எக்ஸ்பிரஸ்க்கு ஈக்குவலாக பயங்கரமாக இருக்கும், லக்ஸரியாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்குங்கிற மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு தான் டெம்ப்ட் ஆகி ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து இந்த ட்ரெயினில் வந்து ஜேர்னி பண்ணணும். ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து என்னது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து வந்தோம். பாருங்கள், இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்லாம் போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஆனால் என்ன உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சுங்க, நம்ம வந்து ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கொஞ்சம் பார்க்கும்போது அந்த vanthe bharath மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சீட்லாம் பார்க்கும்போது பாருங்கள், சீட்டோட மேலே ஹெட் கவர் பார்த்தீங்கன்னா அப்படியே என்னது சுருக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து வந்தே பாரத்தில் போகும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஓரளவுக்கு அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் வந்தோம். ஆனால் ஓரளவுக்கு அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய விண்டோ போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி சிட்டிங் கார் தான் இது வந்து ஏசி ஃபுல்லாகவே. அதே மாதிரி ஸ்பீடுமே கிட்டத்தட்ட வந்தே பாரத்துக்கு ஈக்குவலான ஸ்பீடு போவாங்க. இது வந்து ஆக்சுவலாக vanthe bharath என்ன டைமுக்கு வந்து எவ்வளோ டைமில் வந்து திருச்சிக்கோ மதுரைக்கோ போதோ அதே டைம் தான் இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸும் வந்து எடுத்துக்குதுங்க. ஸோ அதனால் அந்த ஸ்பீடு வந்து அதே ஸ்பீடு தான் இவங்களும் இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸும் போகும். கொஞ்சம் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம வந்து கொஞ்சம் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ட்ரெயின் ஸ்பீடு வந்து எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்க்கும்போது இப்போதைக்கு ஒரு 89 85 அந்த மாதிரி ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ போக போக நம்ம வந்து செக் பண்ணலாம் எவ்வளோ மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து போகுது அப்படிங்கிறத. ஏன்னா சொல்லப்போனால் கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு டிசப்பாயிண்டட் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வந்தே பாரத்தை கம்பேர் பண்ணும்போது ஆக்சுவலாக என்னென்னா தேஜஸ் வந்து இந்த எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே உள்ளது, வந்தே பாரத்துக்கு முன்னாடியே உள்ள எக்ஸ்பிரஸ்ஸு. ஸோ அதனால் என்னமோ தெரியல, கொஞ்சம் பழசு மாதிரி தெரியுது. ட்ரெயினில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு 10-15 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம இவர் பார்த்திங்கன்னா செக்இன் பார்த்திங்கன்னா டிக்கெட்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு போயிட்டார். அப்படியே ட்ரெயின் போயிட்டுருக்குங்க. இன்னும் செங்கல்பட்டுலாம் வரல ஆக்சுவலாக. ஸோ நம்ம வந்து இந்த ட்ரெயினுக்காக எடுத்த டிக்கெட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 845 கிட்ட வருதுங்க. ஐஆர்சிடிசியில் தான் நம்ம வந்து புக் பண்ணணும். ஒரு 845 ரேஞ்சில் வந்து இந்த டிக்கெட் வருது, including morning breakfast. So morning பிரேக்ஃபாஸ்ட்டோட தான் நம்ம வந்து இந்த டிக்கெட்டை வாங்கியிருக்கோம். ஆனால் வந்ததுக்கப்புறம் தெரியுது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணோன்னா கொஞ்சம் டிக்கெட்டுக்கு வந்து கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் நான் வந்து நோட் பண்ணல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா மார்னிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கெலாம் நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரெயினுக்குள்ளே தான் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டாகணும், வீட்டில் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம வந்து வந்துட்டோங்க.
நம்ம வந்து வாங்கின டிக்கெட் பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ஸோ பார்க்கும்போது இப்போ கொஞ்சம் ட்ரெயின் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே போன மாதிரி இருக்குது. ஸோ வெளியில் பார்க்கும்போது ரொம்பவே க்ளவுடிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு என்ன கிளியராக தெரியல. பட் உள்ளே பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன பாருங்களேன், அந்த விண்டோலாம் பார்த்திங்கன்னா அந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழசு மாதிரி இருக்குங்க. அதை வந்து ஒரு க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணல. ஸோ வெளியில் நம்ம ரெக்கார்டிங் பண்ணலான்னு பார்த்தோன்னா ஒன்றுமே தெரியலங்க. ஆனால் அந்த விண்டோ பக்கத்தில் அந்த கிளாஸ் பக்கத்தில் கேமராவை கொண்டு போச்சுன்னா சுத்தமாக ஒன்றுமே தெரியல. ஓகே, ரெண்டாவது இந்த மாதிரி வெளியில் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோங்க. இப்போ வந்து நம்ம வந்து சீட்லேருந்து வெளியில் கொஞ்சம் வந்திருக்கோம். இதுவுமே வந்து இந்த ஆட்டோமேட்டிக் டோர் தான் வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு புஷ் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர் வந்து ஓப்பன் ஆயிரும். என்ன பிரச்சனைன்னா நம்ம வந்து உள்ளே இருக்கும்போது பார்த்திங்கன்னா வெளியில் சவுண்டு எதுவுமே வரல. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பாருங்கள் அவ்வளோ சவுண்டு கேட்குதுங்க. ஸோ அதனால் உள்ளே வந்து ஓரளவுக்கு நாய்ஸ் ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் இந்த நம்ம இந்த டாய்லெட் பக்கத்தில் வந்தோன்னா கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாகவே தான் வருது. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த டாய்லெட் ஏரியா பாருங்களேன், இந்த ஏரியாவுமே கொஞ்சம் வந்து நீட்னஸாக இல்லை. பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே துரு பிடிச்சி ரொம்பவே பழசு மாதிரி தான் தெரியுது. ஆக்சுவலாக இந்த ட்ரெயினை வந்து ஹிஸ்ட்ரியை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 2017 தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக 2017 வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்து மும்பை டு கோவாவுக்கு என்னமோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டாவது ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 2019 மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு டே வந்து மார்ச் ஃபஸ்ட்டில் வந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இனாக்ரேட் பண்ணாங்க. ஸோ அந்த 2019லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2024 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5 இயர்ஸ் மேபி இந்த அதே ட்ரெயின் தான் ஓடுதா என்னன்னு தெரியல. அதனால தான் இந்த மாதிரி இந்த ஏரியாலாம் கொஞ்சம் பழசாகவே தோணுது எனக்கு. மேபி அதான் 5 இயர்ஸில் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேபி நெக்ஸ்ட்டு வந்து அடுத்ததாக வந்து ஒரு புது ட்ரெயின் விட்டாங்கன்னா இனிமேல் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு புதுசாக ட்ரெயின் வரும்போது கொஞ்சம் இன்டீரியர் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், கிட்டத்தட்ட வந்தே பாரத்துக்கு ஈக்குவலாக. ஸோ வந்தே பாரத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் இந்த சீட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த சீட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்தே பாரத்தில் ரொம்பவே பிளாஸ்டிக் பேஸ் சீட்டு மாதிரியே தெரியும். இங்கே பார்த்திங்கன்னா கீழெல்லாம் ஃபுல்லாகவே மெட்டலாக தான் இருக்குது. நம்ம உட்காந்துருக்க சீட்டு மட்டும்தான் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குஷன் போட்டிருப்பாங்க. ஸோ மற்றபடி எல்லாமே பார்த்திங்கன்னா மெட்டல் தான் இருக்குது. அதனால் ட்ரெயினோட வெயிட் வந்து சொல்லப்போனால் வந்தே பாரத்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அதே மாதிரி அந்த இப்போ அப்போதே நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த யூஎஸ்பி சார்ஜர்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சீட்டுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபுட் ரெஸ்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது வாட்டர் பாட்டில் வந்து அஸ் யூஷுவல் அவங்க வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சீட்லேயுமே வந்து வாட்டர் பாட்டில் வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம வந்து ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வரணும். அது எந்த டைமில் வருதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, ஸோ ஒரு வழியாக வந்து இந்த பாலாறு பாலத்துக்கு மேலே வந்து போக ஆரம்பிச்சிட்டுங்க. அப்போ நான் வந்து செங்கல்பட்டு கிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20-25 மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வந்துருச்சு. ட்ரெயின் வந்து ஓரளவுக்கு நல்லாவே தான் ஸ்பீடு வந்து போயிட்டுருக்குங்க. நான் சொன்ன மாதிரி வந்தே பாரத்துக்கு ஈக்குவலாக தான் இந்த ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து நம்ம அந்த ஸ்பீடை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு மேலே தான் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக. பாருங்கள், இப்போ வந்து மோர் தென் 100 வந்து போயிட்டுருக்கு. 110 ரீச் பண்ண போகுதுங்க. ஸோ ஓரளவுக்கு நல்ல ஸ்பீடு தான். கிட்டத்தட்ட நானும் வந்து லாஸ்ட் டைம் vanthe bharath போகும்போது அதே ஸ்பீடு தான் இது இப்பவும் நோட் பண்ணியிருக்கேன். ஓகே, நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து டீ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த டீ பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த மாதிரி பேக்கெட் மூலமாக ரெடிமேடு டீ மாதிரி தான் இது வந்து. அதாவது அவங்க வந்து பவுடர், அதுக்கப்புறம் அந்த டீ பேக்கெட் எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு 2 பிஸ்கட்டு. ஸோ இவ்வளோத்தையும் வந்து மார்னிங் வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு 6:30 6:45க்கெலாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து குடிச்சு முடிச்சதுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கும் வந்துடுறாங்க. இந்த மாதிரி கேரி பேக்கில் கொண்டு வந்துட்டு கொண்டு வந்து இந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாமே வாங்குறதுக்கு வராங்க. நான் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் போடணுன்னு பார்க்குறேன். ஆக்சுவலாக வந்து இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்த மாதிரிலாம் நிறையா வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேங்க. ஸோ அதனால தான் வந்து நான் நினச்சிட்டேன் அந்த மாதிரி இருக்கும் இப்போவும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் வந்து நம்ம வந்து வந்துட்டோம். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றம் மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை வந்து இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப பழசாயிட்டு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது அவங்க ஆரம்பித்தது வந்து 2019, அதுக்கப்புறம் ஏதாச்சும் புது ட்ரெயின் விட்டாங்களா இல்லைங்கிறதையும் தெரியல. இல்லை அதே ட்ரெயின் தான் இது வரைக்கும் ஓடிட்டு இருக்காங்கிறதும் நமக்கு வந்து கிளியராக ஐடியா இல்லைங்க. ஸோ அதை யாராச்சும் தெரிஞ்சிங்கன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இப்போ கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுறேன், இது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்துட்டு தான் ரொம்பவே லக்ஸரியான ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த travel பண்ணுறதுக்காக வந்துட்டோம். ரெண்டாவது இது ஏதோ ப்ரைவேட் ட்ரெயின் அப்படிங்கிறனால ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயும் நம்ம வந்து வந்தோம் ஆக்சுவலாக. ஸோ வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஏதோ வந்தே பாரத்தோட இன்னும் பெட்டராக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டோம் இன்டீரியரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து vanthe bharath வந்து வெளியில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, மற்றபடி உள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதே மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக, இதே மாதிரி தான் இருக்கும். பட் தேஜஸ் வந்து நான் இன்னும் இன்டீரியர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் வந்து நம்ம வந்துட்டோம். ஏன்னா வந்து திருச்சிக்கே பார்த்தீங்கன்னா 840 rupees ticket including morning breakfast. So நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு வேண்டான்னு விட்டிங்கன்னா ஒரு 100 rupees கம்மியாகும். ஏன்னா ஒரு 750 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்கலாம். பட் திருச்சிக்கு வந்து 750ங்கிறது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியான ரேட்டு மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ ரேட்டு வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரெயின் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருக்கணும் ஆக்சுவலாக. அது வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் ஆக்சுவலாக.
ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருக்குமே. அதாவது யார் யாரெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் பிரேக்ஃபாஸ்ட்டோட சேர்த்து டிக்கெட் எடுத்தவங்களுக்குலாம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து என்ன இருக்குங்கிறத நம்ம தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பார்க்கலாம். நம்ம வந்து எது கொடுத்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா வந்து நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே கொண்டு வரல ட்ரெயினில் வந்து. ஏன்னா லாஸ்ட் டைம் travel பண்ணும்போது நல்லா தான் இருந்த மாதிரி இருந்து நம்ம, அதனால் இந்த வாட்டியும் நம்ம வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் இங்கேயே சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. சாப்பிட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து ஒப்பீனியன் சொல்கிறேன் மறுபடியும். ஓகே கைஸ், நம்ம வந்து சாப்பிட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். ஆக்சுவலாக 5 மினிட்ஸில் ஒரு 2-3 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். ஸோ அந்த வேஸ்டேஜ் எல்லாமே வாங்க கலெக்ட் பண்ணுறதுக்கு வருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2-3 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்த்தோம், யாரும் வர மாதிரி இல்லை. ஸோ அதனால் வந்து வேஸ்டேஜை நம்மளே கொண்டு போய் பின்னாடி வந்து டஸ்ட்பின் அங்கே வந்து வச்சுருக்காங்க பெருசாக, அதில் வந்து போட்டு வந்தாச்சு. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. 2 இட்லி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வச்சுருந்தாங்க, கிச்சடி ஒன்று வச்சுருந்தாங்க. கொஞ்சமாக கிச்சடி, 2 இட்லி, அப்புறம் வந்து ஒரு வடை. ஸோ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருந்து, ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஓகே தாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சாம்பார் டேஸ்ட்லாம் நல்லாயிருந்து. ஸோ மற்றபடி இட்லி டேஸ்ட்டு நார்மலாக அப்படி தான் இருக்கும். ஓகே, வெளியில் சாப்பிடும்போது. ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பர்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ மேனேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வீட்டிலேருந்து கொண்டு வர்றது பெஸ்ட்டு தான். ஏன்னா ஏர்லி மார்னிங்கிறது வந்து ஏர்லி மார்னிங் வந்ததுனால நம்ம வந்து கொண்டு வரல. சரி, இதையும் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும்ல, எப்படி தான் இருக்குங்கிறத காமிக்கணுங்கிறக்காக தான் வந்து நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ட்ரெயின்லேயே சாப்பிட்டாச்சு. ஓகே, நம்ம சாப்பிட்டு முடித்து கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 9:30க்கெலாம் பார்த்திங்கன்னா கொள்ளிடம் ஆறு வந்து வர ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கொள்ளிடம் ஆறு திருச்சி பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக அவங்க போட்டிருந்த டைம் படி பார்த்தீங்கன்னா 9:55க்கு வந்து திருச்சி ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. பட் இப்போ வந்து ஒரு 9:30 9:35 தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ஆறே வந்துருச்சு. அப்படின்னா எனக்கு தெரியல, என்ன சீக்கிரமாக போய் ரீச் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி தோணுது. பார்க்கலாம். கொள்ளிடம் ஆறுனா அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் வந்து திருச்சி வரும். இப்போ வந்து இந்த மதுரை வரைக்கும் போகிறதுனால இது வந்து தாம்பரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி திருச்சி தாங்க ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காவிரி ஆறு கிராஸ் ஆகுது பாருங்கள். காவிரி ஆறுக்கு வந்து ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகிட்டு இருக்கு அந்த பாலத்தை. சொன்ன மாதிரி மதுரை வரைக்கும் போகிற அந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இடையில என்னென்ன ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில், அதாவது எக்மூரில் ஸ்டார்ட் ஆகி ஃபஸ்ட்டு தாம்பரத்தில் நிற்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தாம்பரத்துக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9:55 வந்து திருச்சி போட்டிருக்காங்க. திருச்சி ஸ்டாப் வந்து 9:55. ஸோ அதுக்கப்புறம் திண்டுக்கல் ஒரு ஸ்டாப் இருக்குது. அதுக்கப்புறம் நேராக மதுரை தாங்க. இவ்வளோ தான் ஸ்டாப்பு. ஸோ vanthe bharath மாதிரி இதுக்கு வந்து ஸ்டாப்பே அதிகமாக கிடையாது. ரெண்டாவது சிக்னலுக்கும் இது வந்து வெயிட் பண்ணல. அதனால் பார்த்தீங்கன்னா அதே ஸ்பீடு அதே டைம் தான் இது எடுக்குது. நம்ம லாஸ்ட்டாக போகும்போதும் வந்தே பாரத்லேயும் பார்த்தீங்கன்னா அதே கிட்டத்தட்ட ஒரு
கொள்ளிடம் ஆற்றுக்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா 9:35 அந்த மாதிரி ஆச்சு.
3.5 ஹவர்ஸ் தான் என்னமோ எடுத்துச்சு திருச்சிக்கு. அதே மாதிரி தான் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஹவர்ஸ் தான் எடுக்குது.
அதுலேருந்து இவ்வளோ வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது.
ஸோ 6:30க்கு ஸ்டார்ட் ஆகி 10 o'clock reach ஆகுதுன்னா ஆல்மோஸ்ட்டு அதான் 9:55னா அதான் கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஹவர்ஸ்க்குள்ளே தான் பார்த்திங்கன்னா travel ஆகுது. சொன்ன மாதிரி அதாவது 9:35க்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த காவிரி ஆறை கிராஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாகிடுச்சுங்க ட்ரெயின். ரொம்ப ஸ்லோவாகி இப்போ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு 9:45 தான் இப்போ ஆக போகுது. அந்த டைமுக்கு தான் பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ அந்த கிட்டத்தட்ட அந்த காவிரி ஆறு கொள்ளிடம் ஆற்றுலேருந்து திருச்சி ஸ்டேஷனில் ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தான் எடுக்கிறாங்க. ஸோ வண்டி வந்து ஸ்டேஷனில் ரீச் ஆகிடுச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இறங்கிட்டு ஃபர்தராக கன்டினியூ பண்ணலாங்க. சொன்ன மாதிரி 9:50க்கு வந்துருச்சுங்க அந்த ட்ரெயின் வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு. ஸோ இங்கேயும் பாருங்கள், இதுக்கும் வந்து இந்த வெளியில் டோர் ஓப்பன் வந்து ஆட்டோமேட்டிக் டோருங்க. நம்ம வந்து இந்த டோர் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தான் ஓப்பன் ஆகும். நம்மளால் மேனுவலாக ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கனால என்ன ஆகுது, யாருமே வெளியிலேருந்து அதிகமாக உள்ள தேவையில்லாமல் உள்ளே வர முடியாது, வெளியிலையும் போக முடியாது. ரெண்டாவது இது வந்து அதிகமான ஸ்டாப்ஸில் வந்து நிற்காது. ஸோ அதனால் தேவையில்லாத வியாபாரிகள் உள்ளே வர்றது, வேறு தேவையில்லாத ஆட்கள் உள்ளே வர்றதெல்லாம் இது வந்து நல்லாவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது ஆக்சுவலாக. ஸோ இந்த ஆட்டோமேட்டிக் டோர் வந்து எல்லா ட்ரெயினில் இருந்ததுன்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மெயினாக அங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணால் தான் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயினில் ஓப்பன் பண்ணி விட்டு ஓப்பன் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அது எல்லா ஸ்டாப்லேயும் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் எல்லாருமே ஏறுவாங்க. ஓகே, நம்ம வந்து திருச்சிக்கு வந்து வந்திருக்கோங்க. திருச்சி ஸ்டேஷன் இது. இது வந்து ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைமுங்க. ஆக்சுவலாக திருச்சி railway ஸ்டேஷனுக்கு வர்றது வந்து ஃபஸ்ட்டு டைம். இதுக்கு முன்னாடி நான் திருச்சிக்கு எப்போ ஓடி வந்திருக்கேன்னா, ஆக்சுவலாக துபாய் போகிறதுக்காக நம்ம வந்து திருச்சிக்காக வந்தோங்க. திருச்சியில் ஏர்போர்ட்லேருந்து நம்ம வந்து துபாய்க்கு போனோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து வாரோம் எங்கே திருச்சிக்கு வந்து. அதுவும் வந்து என்ன, நிறைய வாட்டி திருச்சியை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போவோம். ஊருக்கு போகும்போதெல்லாம் கிராஸ் பண்ணி போவோம், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி திருச்சியை வந்து நம்ம வந்து உள்ள இன்டீரியரை வந்துலாம் நம்ம பார்த்தது கிடையாது. இந்த திருச்சி ஸ்டேஷனுமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நிறையா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த ட்ராக் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 ட்ராக்கு மேலே தான் இருக்குங்க. ஸோ அத்தனை பிளாட்ஃபார்ம்ஸும் இவங்க கொடுத்துருக்காங்க திருச்சிலையுமே. பாருங்கள், இங்கேருந்து அங்கே வரைக்கும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 8 ட்ராக்குக்கு மேலே தான், 8 பிளாட்ஃபார்முக்கு மேலே தான் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ நல்லாவே ஒரு பெரிய ஸ்டேஷன் தான் இந்த திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்து.
ஸோ நம்ம வந்த ட்ரெயின் வந்து எப்போ கிளம்புன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் என்னமோ வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். திருச்சியில் 5 to 10 minutes wait பண்ணுற மாதிரி தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் அது வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் திண்டுக்கல், அதுக்கப்புறம் நேராக மதுரை தாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்போ கிளம்புதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ட்ரெயின் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டுங்க. சொன்ன மாதிரி ஒரு 5-10 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணிச்சுங்க. 10 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணிடுச்சு. வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸை வந்து நம்ம வந்து travel பண்ணியாச்சு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணியாச்சு. தேஜஸ் எக்ஸ்பிரஸில் எப்படி இருக்கும், அதோட travel எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சிட்டிக்கு போக போகிறோம். திருச்சி சிட்டி மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். ஸோ நம்ம வந்து வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் எதிர் பஸ்லேயோ இல்லை ஆட்டோவிலையோ போக முடியுதாங்கிறத பார்ப்போம். பஸ் ஃபெசிலிட்டி இருந்ததுன்னா பஸ்லேயே போகலாம். நமக்கு வந்து திருச்சி பழக்கம் கிடையாது, புது இடம். மெயினாக அந்த மலைக்கோட்டை தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் நம்ம வந்து மலைக்கோட்டையை வந்து பார்க்குறதுக்கு போகலாங்கிற ஐடியா இருக்குங்க. ரெண்டாவது ரிட்டனுமே சென்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் டைம் தான் நமக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 o'clock வந்து நமக்கு வந்து பஸ் ரிட்டனுங்க. இப்போ வந்து சொன்ன மாதிரி 10 மணி இப்போ. ஓகே, 10 o'clock ஆகுது டைமு. ஒரு 3 ஹவர்ஸ் நமக்கு டைம் இருக்குது. நம்ம ஒரு மலைக்கோட்டையை வந்து பார்த்துட்டு அது பக்கத்தில் ஏதாச்சும் நல்ல பிளேசஸ் இருந்ததுன்னா பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து ரிட்டன் சென்னைக்கு வந்து உடனேக்கே கிளம்ப போகிறோம் ஆக்சுவலாக. ஸோ இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இதுதான் ஆக்சுவலாக திருச்சி ஸ்டேஷனுங்க. திருச்சி ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்தீங்கனாலே இந்த அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்குது. சொன்ன மாதிரி இங்கேயே வந்து நம்ம வந்து சாப்பிட்ருக்கலாம். 10 மணிக்கு கொண்டு விட்டாங்க. ஸோ இங்கே கூட நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்ருக்கலாம். என்ன பிரச்சனைனா நம்ம வந்து ஏர்லி மார்னிங்கே கிளம்புனதுனால சீக்கிரமாக பசிக்க ஆரம்பிச்சிட்டு, ஸோ நம்ம ஸ்நாக்ஸ் எதுவுமே கொண்டு வரல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வந்தாச்சு. ட்ரெயினில் கொடுத்த ஃபுட்டை சாப்பிட்டு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பஸ் ஏறி மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோங்க. ஃபர்தராக மலைக்கோட்டையில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். பாய்.